ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெஜ்ஜு நூடுல்ஸ் தான் பண்ண போகிறோம். இந்த வெஜ்ஜு நூடுல்ஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூட ரெண்டு பாக்கெட் அளவுக்கு நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். நூடுல்ஸை ஒரு தொண்ணூறு சதவீதம் வேக வச்சா போதும். இப்போ நூடுல்ஸ் வெந்துட்டானே செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நூடுல்ஸு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டியில் நூடுல்ஸை வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு நாலு பல் பூண்டை துருவி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியையும் துருவி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி போட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட பாதி குடமிளகாவை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பீன்ஸையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூணு நிமிஷம் காய்கறியெல்லாம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட பாதி லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம்.
இப்போ ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நூடுல்ஸை சேர்த்து ரெண்டு ஸ்பூக்கை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான வெஜ் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.